Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே என்றார். லேலுயா. இந்த நாத்தான்வேலை பார்த்து இயேசுநாதர் சொல்லுகிறார், கபடற்ற உத்தமனே அப்படின்னு. ஆண்டவருக்கு இந்த மகிமை உண்டாவதாக. எப்போதும் அவன் நாத்தான்வேல் கர்த்தருக்கு பிரியமானதை செய்து கபடில்லாத ஒரு மனித வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அதனாலதான் பூமி எங்கும் என் கண்கள் உலாவிக் கொண்டு இருக்குதுன்னு சொன்ன கர்த்தர் அந்த நாத்தான்வேல் வந்த உடனே சொல்றாரு, கபடற்ற ஊழிய இஸ்ரவேலனே அப்படின்னு. ஆமென். நம்ம நாத்தான்வேலை போல சாட்சி பெறுகிறவங்களா இருக்கணும் ஆண்டவர்கிட்ட. நம் முன்னாடி ஒரு நாள் ஆண்டவர் வரும்போதோ, நாம் ஆண்டவர் முன்னாடி போகும்போதோ, நம்ம கபடில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம், யதார்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிற சாட்சி கர்த்தர் நம்மளை குறி நம்மளை பார்த்து சொல்லணும். ஆமென். யோபு பார்த்தும் கர்த்தர் சொன்னார் சன்மார்க்கன் என்று. இன்றைக்கு நாத்தான்வேலை பார்த்தும் சொல்லுகிறார் கபடற்ற இஸ்ரவேலன் என்று. இது போல ஒரு சாட்சி நம்ம மனுஷன் இடத்துல வாங்குறோமோ இல்லையோ, ஏன்னா மனுஷன்கிட்ட வாங்க முடியாது, ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் பிரியமானபடி நாம வாழ்ந்திருக்க முடியாது. ஆனா கடவுள் கட இயேசுநாதருக்கு முன்பாக நம்மளால ஒரு நல்ல பேரை வாங்குவதற்கு உண்டான வாழ்க்கையை நம்ம வாழணும். அது ஊழிய ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, அது விசுவாசிகளா இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மளை பார்த்து கபட கபடற்ற ஊழியக்காரனே இஸ்ரவேலனே அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு நம்ம வாழ்க்கை கபடு இல்லாததா இருக்கணும். தேவனுக்கு முன்பாக உத்தம ஒரு வாழ்க்கையும் பைபிள் சொல்லுகிறபடி கபடில்லாத ஒரு வாழ்க்கையும் வாழ்வோமானால் நாம் நிச்சயமாக கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மளை உற்று பார்க்கிற தெய்வம், நம் வாழ்க்கையை நடத்தி கொடுக்கும்படி நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தெய்வம் சொல்லுகிறார், கபடில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வாங்க. அப்போ நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக நான் உனக்கு செய்ய போகிறேன். உன்னை பார்க்கிற ஜனம் இதோ இயேசுநாதன் பிள்ளைகள் எவ்வளவு அருமையானவர்களாக இருக்கிறார்கள் என்று சாட்சியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அநேகர் நமக்கு சொல்லத்தக்கதாக வாழணும். அதனால நம்ம அந்த நாத்தான்வேல் கூட பாருங்களேன், என்ன என்னை பார்த்த உடனே இப்படி சொல்லுங்க, நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும் போதே நான் உன்னை தெரிஞ்சிட்டேன்ப்பா, நீ இப்போதான் என்னை பார்க்க வந்த, ஆனால் நீ அத்தி மரத்துக்கு கீழே இருந்து இருக்கும்போதே நான் என்ன பண்ணிட்டேன், உன்னை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் ஆண்டவரை விசுவாசித்து, ஆண்டவரே நீ மேசியா என்று சொல்லி அவங்க பணிந்து கொள்ளுகிறார். நாமளும் தே-, தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தை ஒப்பு கொடுத்து கபடில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்றால் நிச்சயம் கிறிஸ்துவுக்குள் நாம் ஜெயம் பெற்றவர்களாக இருப்போம். ஆமென். இந்த வேத சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்குன்னு நம்புறேன். God bless.